Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இன்ஸ்டன்ட் அதிரசம் தாங்க பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். இதை வந்து அதிரசத்துக்காக நம்ம ஒரு நாள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அப்படி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு வந்து கோதுமை மாவும், அதே கப் அளவில் வந்து ஒரு கப் அளவு வந்து அரிசி மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது அதுக்கு தேவையான பொருள். பாருங்கள், இப்போது செய்யலாம். இந்த கப் அளவு தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். எல்லா மாவுமே இதே கப்பால் அந்த கப் அளவில் தான் நம்ம வெல்லம், அரிசி மாவு, கோதுமை மாவு எல்லாமே வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போது அதே கப் அளவில் வந்து ரெண்டு கப் அளவு வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் போட்டோம்னா அதிரசம் வந்து சூப்பராக இருக்கும், பிரிஞ்சு வராது. பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வந்து போட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வெல்லத்தை சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். நான் மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். பொதுவாகவே நம்ம அதிரசம் செய்யணும்னா ஒரு ரெண்டு நாளாவது வெயிட் பண்ணணும். இது வந்து ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வெல்லம் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ அடியில் வந்து எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்களேன். அதுக்காக நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சுத்தமான வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். பாருங்கள், மறுபடியும் நான் வந்து வெல்லத்தை ஊற்றி வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவுகளை வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து எடுத்து வச்சுக்கக்கூடிய அரிசி மாவும் சேர்த்து நல்லா வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக நான் ஒரு பிஞ்சு வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்து மாவு வந்து நல்லா வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் வந்து மேலே அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுடலாம். மாவோட சூடு வந்து நல்லா ஆறட்டும். ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நான் கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். அதிரசம் மாவு பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வந்து அதிகமாக காஞ்சிடக்கூடாது. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்ட்டு நல்லா உருண்டை பிடிக்க வருது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது நான் ஒரு ஒரு கவர் வச்சு, உங்கள்கிட்ட வாழை இருந்தால் வாழை இலை இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வாழை இலை இல்லை. இந்த மாதிரி ஒரு கவரை வச்சு நான் அதிரசம் சேஃபுக்கு வந்து தட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் வந்து தின்னாகவும் தட்டக்கூடாது, ரொம்பவும் மெலிசாகவும் தட்டக்கூடாது. மீடியமான சைஸ் அதிரசம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சிருச்சு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் ரெண்டு சைடும். இந்த மாதிரி அதிரசம் செய்யும்போது ஒன் ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க. அப்போ தான் வந்து உதிராமல் வரும். பாருங்கள், சூப்பரான அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் பிச்சு காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் நான் எல்லையும் வச்சு நான் தட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்க, அதிரசம் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம் வச்சு வேகுங்க. அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே மாவு வந்து நல்லா வேகும். பாருங்கள், சூப்பரான இன்ஸ்டன்ட் அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.